Good morning. இது VNR LAW TALKIES. Justice Hema அறிக்கை கிளப்பி இருக்கக்கூடிய புயல் பல பெரிய விக்கெட்டுகளை வீழ்த்தி விட்டது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், மலையாள திரையுலகில் பாலியல் வல்லுறவு, பாலியல் சுரண்டல், பாலியல் அத்துமீறல் மிக அதிக அளவில் இருக்கின்றது. இது குறித்து விசாரிக்க மாநில அரசு ஜஸ்டிஸ் ஹேமா, நீதிபதி ஹேமா அவர்கள் தலைமையில் ஒரு கமிட்டி அமைத்து அதனுடைய அறிக்கை சமீபத்தில் வெளியானது. அந்த அறிக்கை வெளியான சில நிமிடங்களிலேயே கேரள நடிகர் சங்கத்தின் பொதுச் செயலாளரும் மிகப்பெரிய நடிகருமான சித்திக் ராஜினாமா செய்துவிட்டு போய்விட்டார். அதே போல் கேரள பிலிம் அகாடமியின் தலைவர் இயக்குனர் ரஞ்சித் அவரும் ராஜினாமா செய்து போய்விட்டார். இதெல்லாம் நாம் ஏற்கனவே காணொலியில் சொல்லியிருக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக நேற்று மிகப்பெரிய விக்கெட், நான் ஏற்கனவே சொன்னேன் இன்னும் 2-3 விக்கெட் கீழே விழும்னு. அது போலவே மலையாள சூப்பர் ஸ்டார் நடிகர் மோகன்லாலும் தனது நடிகர் சங்க தலைவர் பதவியை நேற்று ராஜினாமா செய்துவிட்டு போய்விட்டார். இது கேரள திரையுலகத்துல பலத்த அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அவர் மட்டும் இல்ல, எக்ஸிகூட்டிவ் மெம்பர்ஸும் நிறைய ராஜினாமா பண்ணியிருக்காங்க. பட் நடிகர் பிருத்திவிராஜும் நடிகர் டொவினோ தாமஸும் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நம்ம வந்து அவ்வளவு பேர் ராஜினாமா பண்ண வேண்டிய அவசியம் இல்ல அப்படின்னு டிஃபென்ஸ் எடுக்கிறாங்க. டொவினோ தாமஸ் வந்து மோகன்லால் ரிசைன் பண்ணிருக்க வேண்டியதில்லை அப்படிங்கிறதான் அவர் கருத்து சொல்றாரு. ஏன்னா டொவினோ தாமஸ் தான் அடுத்த upcoming super star of Kerala. அவர் வந்து அது வந்து கொஞ்சம் இல்ல அவசரப்பட்டிருக்க வேண்டியதில்லை மோகன்லால் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனாலும் நம்ம ஜஸ்டிஸ் ஹேமா அவர்களிடம் பல நடிகைகள், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், டெபோசிஷன்ஸ் வாக்குமூலங்கள் அளித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் கேரள அரசு ஒரு SIT அமைத்திருக்கிறது. அதுதான் இப்ப மோகன்லால் ரிசைன் பண்றது காரணம் என்னன்னா, போலீஸ் தனது வேலையை ஆரம்பித்து விட்டது. கேரள அரசு இவ்வளவு நடிகைகள் பாதிக்கப்பட்டு, இவ்வளவு பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு எதிர்பார்க்கல. அப்ப ஒன்னொன்னு தோண்ட தோண்ட கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல் வரிசையா நடிகர் பாபுராஜ் மேல கம்ப்ளைண்ட், இயக்குனர் ரஞ்சித் மேல மிகப்பெரிய அளவுல கம்ப்ளைண்ட், நிறைய பெண்கள். சோ இதெல்லாம் வரிசையா முகேஷ், நடிகர் முகேஷ் மேல கம்ப்ளைண்ட், நிறைய இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம வந்து இப்ப நம்ம எர்லி அக்யூசியேஷனா இருக்கும், பின்தொடர்ச்சி நமக்கு சொல்லிக்கிட்டே இருப்போம். எஃப்ஐஆர் ஆன பிறகுதான் நம்ம அதை சொல்ல முடியும். இப்ப வந்து இணையங்கள் வந்து நடிகைகள் பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஆனா இந்த கமிட்டி அறிக்கை வந்து சீல்டு தான். அவங்க நடிகர்கள் கொடுக்கக்கூடிய, பெண்கள் கொடுக்கக்கூடிய ஒரு வாக்குமூலம்ன்றது கொஞ்சம் ரகசியமா தான் வைக்கப்படும். அதன் அடிப்படையில் SIT வந்து புலனாய்வு ஆரம்பிச்சிருச்சு. கேரள முதல்வர் பினராயி விஜயன் நேற்று என்ன செய்யறாருன்னா, ஒரு SIT form பண்றாரு, சிறப்பு புலனாய்வு குழு. ஒரு ஐஜி தலைமையில ஒரு குழுவை ஃபார்ம் பண்ணி விசாரணை துவங்க. எந்தெந்த நடிகர்கள், எந்தெந்த பினான்சியர்ஸ், எந்தெந்த ப்ரொடியூசர்ஸ், அந்த ஒரு மாஃபியா குரூப் நான் சொன்னேன்ல, அந்த மாஃபியா குரூப் இவங்கெல்லாம் நம்ம மலையாள பெண்களை எந்த அளவில் பாலியல் சுரண்டல், பாலியல் அத்துமீறல் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு விசாரிச்சு நடவடிக்கை எடுக்கின்றார். சோ கேரள போலீஸ் தனது நடவடிக்கை ஆரம்பித்து விட்டது. எந்த நேரம் நீங்கள் திரையில் இதுவரை கண்டுகளித்த மலையாள சூப்பர் ஸ்டார்கள் கைது செய்யப்படலாம் என்பதுதான் உண்மையான நிலவரம். நம்ம வந்து இது ரொம்ப எர்லி ஸ்டேஜ் ஆகணும். நம்ம யாரையும் வந்து நம்ம VNR LAW TALKIES வந்து பிளேம் பண்ணல, குற்றம் சொல்லலாம். ஆனா நடிகர் மோகன்லால் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார்ன்றது அது வணிக ஸ்டேட்டஸ். ஆனா அதை தவிர்த்து ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் 40 வருஷமா மலையாள திரையுலகில் கோல வச்சு கொண்டிருக்கிறார். அவர் இந்நேரம் விலக வேண்டியதில்லை. அவர் என்ன செய்யலாம்னா, அவர் மேல பர்சனல் அக்யூஷன் எந்த ஒரு புகார்களும் இல்லாத சூழ்நிலையில் அவர் என்ன செஞ்சிருக்கலாம், WCC என்று சொல்லப்படக்கூடிய மலையாள திரையுலக பெண்கள் அமைப்பு அவங்க தான் பொறுப்படுத்தி தூக்கியிருக்காங்க. எங்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க மலையாள நடிகர்கள், மலையாள ப்ரொடியூசர்ஸ் இவங்க வந்து ரொம்ப அது ஜஸ்டிஸ் ஹேமா அறிக்கையின்படி 17 வகையில் எங்களை வந்து பாலியல் துன்புறுத்தல் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப கொடுமை நடக்குது அப்படின்னு சொல்லி அவங்க மலையாள திரையுலகுடைய பெண்கள் ஒரு அமைப்பு ஆரம்பிச்சு WCC அந்த வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா செயல்படுது. அந்த அடிப்படையில வந்து இப்ப இந்த SIT அமைக்கப்பட்டிருக்கிறது கேரளா காவல்துறையால். சோ கேரளா போலீஸ் வலை வீச ஆரம்பித்து விட்டது. எந்தெந்த நடிகர் சிக்குவார்கள் என்று தெரியவில்லை. இதற்கிடையில் அம்மா என்பது முற்றிலுமாக கலைக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறத லேட்டஸ்ட் தகவல். அம்மான்றது கேரளா நடிகர்கள் சங்கம், அது வந்து முற்றிலுமாக கலைக்கப்பட்டு விட்டது என்பதுதான் சங்கம். இந்த சமீபத்துல தேர்தல் வரப்போகுது அந்த அம்மாக்கு, அதுக்குள்ள வந்து கலைச்சிட்டு போறாங்கன்னா பல்வேறு சந்தேகங்களை கிளப்புது. நடிகர் மோகன்லால் என்ன செய்யலாம்னா, அதாவது நம்ம நடிகர் சிவாஜி இருந்தாரு, நம்ம நடிகர் சங்க தலைவர், அவங்க எல்லாம் வந்து நம்முடைய நடிகர், நம்ம தமிழ்நாட்டு நடிகர் நடிகர்களுக்குரிய பிரச்சனையை மட்டும் பஞ்சாயத்து பேச மாட்டாங்க. வார் நேரம் வந்து சீனாவோட வார், பாகிஸ்தானோட வார் அங்கெல்லாம் வரும்போது நிதி திரட்டி கொண்டு போய் பெருந்தலைவர் காமராஜர்கிட்ட கொடுப்பாங்க டெல்லியில. சோ ஐயா இருந்தாங்க, எங்கெல்லாம் முடிஞ்ச அளவு நிதி திரட்டி இருக்கோம், காமராஜர் சரிப்பா நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தேசப்பற்றோடு இருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டுவார் பெருந்தலைவர் காமராஜர். சோ இந்த மாதிரி நடிகர்கள் சங்க தலைவரா சிவாஜி, எம்ஜிஆர் இவங்க எல்லாம் இருக்கும்போது எம்.ஆர். ராதா இவங்கெல்லாம் வந்து தன்னுடைய பிரச்சனைகளையும் தாண்டி நாட்டுக்காக பாடுபட்டாங்க. ஆனா நடிகர் மோகன்லால் என்ன செய்யறாரு, இப்ப கூட சமீபத்துல வந்து அந்த ஹானரரி மிலிட்டரி யூனிஃபார்ம் எல்லாம் போட்டு அப்படி போஸ்ட் எல்லாம் கொடுத்தாரு, எல்லாம் செஞ்சாரு. வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். நல்ல நடிகர், திறமையான நடிகர், மூத்த நடிகர், 40 வருஷமா கோலைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் தான் சூப்பர் ஸ்டார். அப்ப அவர் என்ன செய்யணும்னா, இந்நேரம் கூப்பிட்டு ஒரு WCCயை கூப்பிட்டு பேசணும். எங்க பேச்சுவார்த்தையால முடியாது எதுவுமே கிடையாதுங்க. நீங்க போலீஸ் வந்து கதவை தட்டுற வரைக்கும் எதுக்கு வெயிட் பண்றீங்க? அவங்க WCC மலையாள பெண்கள் என்ன அவங்களோட கிரீவன்ஸ் என்ன, அதை அம்மால கூப்பிட்டு பேசுங்க. உங்க அம்மாவுக்குன்னு ஒரு நடிகர் சங்க கட்டடம் இருக்குல்ல, அங்க கூப்பிட்டு WCC உங்களுக்கு என்ன ஈகோ, பெண்கள்கிட்ட என்னங்க ஈகோ, உள்ளபடிக்கு ராஜினாமா பண்றதுன்றது என்ன? நான் உங்களோட பேச மாட்டேன், நான் நெகோசியேஷனுக்கு வரமாட்டேன் அப்படிங்கறதான் ராஜினாமா பண்ணிட்டு போறாரு. நான் இப்ப எந்த பொறுப்புல இல்ல அப்படின்னு தட்டி கழித்து விட்டு போகிறார். அப்ப இது வந்து கொஞ்சம் வருந்தத்தக்க நிலைமை. இப்ப நடிகர் விஜயகாந்த் தமிழ்நாடு நடிகர் சங்க தலைவரா இருந்தாரு, எவ்வளவு சூப்பரா கொண்டு போனாரு. அந்நேரம் தான் பாத்தீங்கன்னா பினான்சியல் ப்ராப்ளம், தொழிலாளர்கள் ப்ராப்ளம், நடிகர் நடிகைகளுக்குள்ள பெரிய பெரிய பஞ்சாயத்து, நடிகர் சங்கத்துக்குள்ளேயே பல பஞ்சாயத்து, நடிகர் சங்கமே கடன்ல இருக்கு. அப்ப விஜயகாந்த் வந்து பெரிய அளவுல விஸ்வரூபம் எடுக்கிறார், அத்தனை அழகா சமாளிக்கிறாரு. ஷெட்யூல் போட்டு ஒன்னொன்னு ஒவ்வொரு பிரச்சனையை தீர்த்து அழகா சிக்கெடுத்து நடிகர் சங்கத்தை திருப்பி ரீஇன்ஸ்டேட் பண்றாரு. திருப்பி விஜயகாந்துக்கு அப்புறம் இன்னைக்கு அது ரொம்ப மோசமா போச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் கூட விஜயகாந்த் ஒரு தன்னுடைய ஆளுமையை காமித்த இடம் வந்து நடிகர் சங்கம். அப்ப மோகன்லால் வந்து ஏன் அதை செய்ய தவறிட்டார் அப்படிங்கறதுதான் கேரள மக்களுடைய வருத்தமாவும் இருக்கு. நம்ம VNR LAW TALKIES-ஓட கோரிக்கை அதுதான். மூத்த நடிகரான மோகன்லால் இப்படி பேச மாட்டேன்னு சொல்லிட்டு போறது எப்படி சரியா இருக்கும்? அதே மாதிரி இன்னொரு சூப்பர் ஸ்டாரா இருக்கக்கூடிய நடிகர் மம்முட்டி, மிகச்சிறந்த நடிகர், எனக்கு ரொம்ப பர்சனலா ரொம்ப பிடித்த நடிகர். அவர் ஒரு வழக்கறிஞர், அவருக்கு தெரியும் இப்ப SIT வந்து போலீஸ் வந்து தன்னுடைய நடவடிக்கை தொடங்கிட்டாங்கன்னா கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் is on. அப்ப அது என்ன நடக்கும்னு ஒரு வழக்கறிஞர் நடிகர் மம்முட்டி ஒரு சூப்பர் ஸ்டார், அவராவது முன் வந்து WCC-யோட பேசணும். அந்த பெண்கள் அமைப்போட ஈகோ இல்லாம பேசி இதை ஒரு சமரசமா கொண்டு வரும். எப்படின்னாலும் வணிகம்ங்கிற லெவலை தாண்டி, பாலியல் சுரண்டல்கள் அதையெல்லாம் தாண்டி சினிமான்றது ஒரு கலை, ஒரு அருமையான படைப்புகள். மம்முட்டியோட மதில்கள் படம்லாம் பாருங்க, அற்புதமா இருக்கும். மலையாள நடிகர் பிரேம் நசீர் உலகத்திலே அதிகம் படம் நடித்தவர். மலையாள திரையில வந்து பல்வேறு சாதனைகளுக்கு சொந்தக்காரர்கள் மலையாளிகள். அந்த பெண்களும் பாத்தீங்கன்னா மிக அழகா இருப்பாங்க. அவங்க இன்னைக்கு இந்திய திரையுலகத்துல பல பெண் சூப்பர் ஸ்டார்கள் வந்து மலையாள பெண்கள் தான். அப்ப அவ்வளவு அழகா இருப்பாங்க, அவ்வளவு திறமசாலியாவும் இருக்காங்க. அப்ப நீங்க என்ன செய்யணும், கலந்து பேசுங்க. அப்ப மலையாள பெண்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க, படிச்சவங்களா இருக்காங்க, இன்டெலெக்டா இருக்காங்க, ஆர்கனைஸ்டா இருக்காங்க. WCC தனக்குன்னு ஒரு அமைப்பு வச்சிருக்காங்க. சோ மம்முட்டியாவது அட்லீஸ்ட் இதுல வந்து இன்டர்வியூன் பண்ணி தலையிட்டு, என்னப்பா பிரச்சனை உங்களுக்கு, சுமூகமா உங்களுக்கு பேசி இது பண்ணி தர்றேன், உங்களுக்கு யார் யார் மேல புகார் கொடுக்கணும் சொல்லுங்க. நடிகர் சங்கமே முன் வந்து புகார் கொடுங்க. நடிகர் சங்கமே ஒரு வழக்கறிஞர் இதுக்குன்னு ஒரு பேனல் லாயரை போடுங்க. பேனல் லாயர் அவ்வளவு பெரிய நடிகர் சங்கத்துக்கு ஒரு பேனல் லாயர் இருக்காதா? பல ஆயிரம் கோடி டிரான்சாக்சன் அம்மால நடக்குது. அம்மாங்கிற நடிகர் சங்கத்துல பல ஆயிரம் கோடி டிரான்சாக்சன். அப்ப அவங்களால ஒரு பேனல் லாயரை வச்சு பாதிக்கப்பட்ட பெண்கள் வாங்க WCC-ல இருந்து வந்து உங்க கிரீவன்ஸ் எல்லாம் சொல்லுங்க, நாங்களே வழக்கறிஞர் வச்சு போற கொடுக்க சொல்றோம், காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லுங்க. திறந்த மனதோட பேசினால் 5 நிமிஷம் முடிய வேண்டிய பிரச்சனை ஈகோ பார்க்கறதுனால இழுத்துக்கிட்டு போகுது. மலையாள சூப்பர் ஸ்டார்கள்னு எல்லாராலையும் இந்தியா முழுவதும் கொண்டாடப்படக்கூடிய நடிகர்கள் மோகன்லாலும் மம்முட்டியும், அவங்க மூத்த நடிகர்கள். அவர்கள் இருவரும் தலையிட்டு இந்த மலையாள நடிகைகள் அமைப்பு WCC-யையும் மலையாள நடிகர் சங்கத்தையும் சமாதானமா போக வைத்து இதில் பாதிக்கப்பட்ட பெண்கள் பக்கம் நின்று யார் யார் பாலியல் சுரண்டல் செய்தார்களோ அவர்களை விசாரணைக்கு அழைத்து வர வேண்டியது, அழைத்து செல்ல வேண்டியது நடிகர் சங்கத்தோட கடமை, அம்மாவின் கடமை. அதை வந்து இந்த காலத்தின் கட்டளையை நடிகர் மோகன்லாலும் நடிகர் மம்முட்டியும் மறுதளித்தால் வரலாறு அவர்களை மன்னிக்காது. சோ மூத்த நடிகர்கள் இதை வந்து நல்ல முடிவெடுத்து இந்த மாஃபியா இதுல வந்து என்ன சொல்றாங்க, மாஃபியா பல நடிகைகள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த மாஃபியாக்கள் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல பாத்ரூம் உள்ள, கேரவனுக்குள்ள, பெட்ரூம்ல, அவ்வளவு இடத்துல மாஃபியாக்கள் வந்து உள்ள நுழையிறாங்க. நைட்டு 12 மணியெல்லாம் பெட்ரூம் அதை தட்டுறாங்க அப்படிங்கிறாங்க. சோ இந்த மாஃபியா கேங் யாரு, அந்த பினான்சியர்ஸ் யாரு, பிளாக் மணி எங்க இருந்து பம்ப் ஆகுது கேரளா இண்டஸ்ட்ரிக்குள்ள, பிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ள, இதையெல்லாம் அவர்களே உட்கார்ந்து பேசி SIT என்று சொல்லப்படக்கூடிய சிறப்பு புலனாய்வு காவல்துறைக்கு அது குறித்து தகவல் தந்து லீகல் எய்ட் அவங்களே ஒரு பேனல் லாயர் அமைத்து பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி நிவாரணம் பெற்றுத்தர வேண்டும் என VNR LAW TALKIES கோரிக்கை விடுக்கின்றது. அடுத்த காலம் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.